தோல் சார்ந்த வியாதிகள் எதுவாக இருந்தாலுமே, தோல் சார்ந்த வியாதிகள் எதுவாக இருந்தாலுமே அனைத்து வியாதிகளுக்கும் வேலை செய்யும்.
ம். அனை
மார்பகத்தில் வரக்கூடிய கட்டி, வயிற்று பகுதியில் உள்ளுறுப்பில் வரக்கூடிய கட்டிகள், கட்டிகள் எதுவாக இருந்தாலுமே அதை கரைக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது.
ம்.
இதில் ஒன்று தான் சிவனார் வேம்பு. இந்த சிவனார் வேம்பை வந்து நம்ம குளித்தைலமாக செஞ்சு அதை உள்ளே பயன்படுத்தும் போது நீங்கள் மேற்படி சொன்னப்பட்ட வியாதிகள் மட்டுமல்லாமல் இன்னும் நிறையா மார்பகத்தில் வரக்கூடிய கட்டி, தோல் சார்ந்த வியாதிகள் எதுவாக இருந்தாலுமே.
ம். ம். கிராம வைத்திய நேயர்கள் அனைவருக்கும் என அன்பான வணக்கங்கள். ஐயா, இன்னைக்கு விக்ரம் பாண்டிய ஐயாவை பார்க்க வந்திருக்கோம். இன்றைய காலகட்டத்திலும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தோல் நோய், சொறி, சிரங்கு, படர்தாமரை, விஷக்கடி, இந்த மாதிரி அநேக நோய்கள், தோல் நோய்கள் வருது. அதாவது செதில் செதிலாக விழும், தோல்ல இருந்து செதில் செதிலாக கலந்து விழும். இது அனைத்திற்கும் ஒரு அருமையான மூலிகை வர்க்கமாக ஐயாவை கேட்கலாம் வாங்க. ஐயா வணக்கம். ஐயா ஐயா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு தோல் நோய்.
ஐயா வணக்கம்.
அந்த தோல் நோய் எதுக்கு வருது, எதனால் வருது, அதை எப்படி தாவர வர்க்கத்தில் சரி பண்ணலாம் அப்படின்றத என் மக்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கய்யா.
ஐயா, தோல் நோய் ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா பல காரணங்கள் இருக்குது.
ஆ.
முதல் காரணம் உணவு பழக்க வழக்கம்.
ம்.
ரெண்டாவது ஜெனட்டிக்காக சில பேர்த்துக்கு வரும். விஷக்கடிகள், மண்டுகடிகள், விஷக்கடிகள் வரக்கூடியது, சுற்றுச்சூழல் அலர்ஜினால் வரக்கூடியது.
ஆ.
எந்த வகை தோல் நோயாக இருந்தாலுமே அதுக்கு நல்ல தீர்வு தரக்கூடிய மருந்துகள் வந்து நம்ம இயற்கை மருத்துவத்தில் இருக்குது.
ம்.
இதில் ஒன்று தான் சிவனார் வேம்பு. இந்த சிவனார் வேம்பை வந்து நம்ம குளித்தைலமாக செஞ்சு அதை உள்ளே பயன்படுத்தும் போது நீங்கள் மேற்படி சொன்னப்பட்ட வியாதிகள் மட்டுமல்லாமல் இன்னும் நிறையா மார்பகத்தில் வரக்கூடிய கட்டி, தோல் சார்ந்த வியாதிகள் எதுவாக இருந்தாலுமே, தோல் சார்ந்த வியாதிகள் எதுவாக இருந்தாலுமே அனைத்து வியாதிகளுக்கும் வேலை செய்யும்.
ம். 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 அனை
மார்பகத்தில் வரக்கூடிய கட்டி, வயிற்று பகுதியில் உள்ளுறுப்பில் வரக்கூடிய கட்டிகள், கட்டிகள் எதுவாக இருந்தாலுமே அதை கரைக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது.
ம்.
உடல் சுத்தம் இருந்தாலே இந்த தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் நம்மளை கிட்டக்கவே அணுகாது. அதாவது மலச்சிக்கல், பல சிக்கல்னு சொல்லிட்டு நம்ம சினிமாவில் கூட பார்த்துருப்போம்.
ஆமாம்,
அது நூற்றுக்கு நூறு உண்மை. அது
பாருங்க ஐயா அருமையாக சொல்லியிருக்காரு. சரிங்கய்யா, எங்கள் மக்களுக்கு அது தெளிவாக அதை செய்முறையோட காக்க காமிக்க முடியுமா?
இப்போ வாங்க பார்ப்போம். நேரடியாக இப்போ உங்களுக்கு செஞ்சு தானே, நீங்களே நின்று செய்யுங்க. முறையை சொல்கிறேன், நீங்கள் செய்யுங்க. குளித்தையில இறக்கலாம்.
சரிங்கய்யா, சரி வாங்க நம்ம செய்முறைக்கு போகலாம் வாங்க.
இப்போ சிவனார் வேம்பு குளித்தைலம் செய்ய போகிறோம். இது வந்து போகர் எழுநூறில் ஒரு முறையில் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னோடய குருநாதர் சொன்ன ஒரு அனுபவ முறையில் இன்றைக்கி நம்ம மாற்றி செய்ய போகிறோம். இதுக்கு சிவனார் வேம்பு அதோட தலைகள் வந்து ஒரு ரெண்டு கிலோ அளவு. இப்போ நம்ம சேகரித்தோம் இல்லையா, சேகரித்தது வந்து ஒரு ரெண்டு கிலோ அளவில் எடுத்திருக்கோம். இது போக இப்போ கொல்லன் கோவின்னு சொல்லக்கூடிய இந்த ஆகாச கருடன் கிழங்கு எடுத்திருக்கோம் தனியாக சீவி. இது ஒரு நூறு கிராம் அளவில் எடுத்திருக்கோம்.
வாலுழுவை அரிசி இது ஒரு நூறு கிராம் அளவு எடுத்திருக்கோம். கருஞ்சீரகம் இது ஒரு ஐம்பது கிராம் அளவு எடுத்திருக்கோம். போகர் எழுநூறில் வந்து எல்லாம் ரெண்டு ரெண்டு கிலோவில் சொல்லி இந்த சிவனார் வேம்பு இந்த கொல்லன்கோவை இடித்து சாறு எடுத்து அந்த சாறில் செய்ய சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் என்னோடய குருநாதரோட சொந்த அனுபவ முறை இது. இது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யுதுங்க. இப்போ அந்த முறையில் தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். ஐயா சிவனார் வேம்பு எடுத்து உள்ளே வைங்க, பானைக்குள்ளே வைங்க.
சிவனார் வேம்பு ஒன்று ரெண்டாக சிதைச்சி உள்ளே போடுறோம்.
ம் வாலுழுவையை உள்ளே வைக்கிறோம். அப்படியே கொட்டிடுங்க, வாலுழுவையை கொட்டிடுறோம். இப்போ ஆகாச கரடன் கிழங்கு இதை அப்படியே உள்ள சீவல் எடுத்து உள்ளே போடுறோம். இப்போ கருஞ்சீரகம் போட்டுட்டு இதுக்கு மேலே திரும்ப சிவனார் வேம்பை உள்ளே வைக்கிறோம். வச்சு நல்லா அமுக்கி வைங்க, நல்லா அமுக்கி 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 வச்சு அமுக்கி வச்சுட்டு வச்சுட்டு இந்த செட்டப்பில் செய்யப்பட்ட இந்த மூடி அதில் இப்படி கம்பி கோர்த்துருக்கோம். இப்போ இதை சீலை பண்ண போகிறோம். இப்போ இந்த ஒலை மூடி இதுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கம்பி செட்டப் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சாதான் உங்களுக்கு அது சரியாக வரும். சரி, இப்போ வச்சுட்டு இதை மூடி சீலை பண்ண போகிறோம். நம்ம சீலைன்றது இந்த மூடி அது ஒன்றா செய்வாங்க. இப்போ செஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி சீலை பண்ணுறாங்கன்னு. இப்போ சீலை பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே உணரட்டுங்க, கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருவோம். உணர்ந்ததுக்கப்புறம் குளித்தலைம் இருக்கிற அந்த செட்டப்பில் வச்சு நம்ம எருவாட்டி வச்சு அடுக்கி நம்ம குளித்தலை இறக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு டின்னு இந்த பேரல் சொல்லுவாங்கள, அதை எடுத்து ஒரு செட்டப் பண்ணி அந்த குளித்தலைம் வைக்கிற மாதிரி உள்ள ரவுண்டாக ஒரு ஓட்டை போட்டு கட் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு தேவையானு கூட நீங்கள் உயரத்தை குறைச்சிக்கிறலாம். இப்போ உயரம் கூட இருக்க மாதிரி இருக்குது, தேவைப்பட்டால் நீங்கள் இந்த உயரத்தை குறைச்சிக்கலாம். இப்போ உள்ளே கவுத்துட்டோம். இப்போ சுற்றி நம்ம எருவாட்டி எடுக்க போகிறோங்க. அதுக்கு முன்னால் கீழே வந்து நமக்கு கரெக்டாக வந்திருக்கான்னு பார்க்கணும். இப்போ நம்ம கரெக்டாக செட் பண்ணிட்டோங்க. இந்த மேலே வந்து நம்ம எருவாட்டி செத்தையெல்லாம் போட்டு அடுக்கிறதா இப்போ அதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குளித்தேலத்துக்கு வேண்டிய செட்டப் எல்லாம் நம்ம பண்ணிட்டோம். இது பாரம்பரிய முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, தரையில் குழி எடுத்து அதுக்குள்ளே இந்த செட்டப்பை செஞ்சு அந்த குளித்தையில நம்ம முறைப்படி வாங்கணுங்க.
நம்ம இன்றைக்கி காலங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேரல் ஒன்று வாங்கியிருக்கோம். அந்த பேரலை எடுத்து தான் கீழ்ப்பகுதியில் ரவுண்டாக ஒரு ஓட்டை போட்டு அந்த குழி தைலம் செட்டப்லாம் உள்ளே செட் பண்ணி இப்போ பானையை உள்ளே கவுத்தி, இப்போ நம்ம முதல் வீடியோவில் பார்த்தோம் பாருங்கள், அந்த பானையை முறையாக செஞ்சு உள்ளே கவுத்தி இப்போ மேலே வந்து நம்ம தென்னை மட்டை அடுக்கியிருக்கோம். இப்போ நம்ம இதை கொளுத்தி விட போகிறோம். இது எரிஞ்ச எரிய ஆரம்பித்த உடனே பானை சூடாகி உள்ளே இருக்கக்கூடிய அந்த மூலிகை சம்பச்சரக்கெல்லாம் உருகி கீழ்ப்பகுதியில் வந்து தைலமாக வடியும். இதுக்கு பேர் தான் குளித்தைலம் சொல்லக்கூடியது. இப்போ நம்ம சிவனார் வேம்பு குளித்தைலம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ தைலம் இறங்கும்போது இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சரி, இப்போ நம்ம அடுப்பை பற்ற வைப்போம் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு எருவாட்டி வச்சு சுற்றி மட்டை வச்சுருக்கோம். ஒரு சூடத்தை வச்சு இப்போ பற்ற வைக்கிறோம். ஐயா பற்ற வைங்க. ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பொருள் ஏற்றினை நந்தின் மகந்தனை அணக்கொழுந்தில் புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. முன்னவனை யானை முகத்தவனை முத்தி நலம் சொன்னவனை தூய்மை சுகத்தவனை மன்னவனை சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையார் சேகரனே தற்பரனே நிந்தால் சரண். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம். அந்த இப்போ பாருங்க, தைலம் இறங்க ஆரம்பிக்குதுங்க. முதல்ல தண்ணியாக வந்துச்சு இல்லையா, தண்ணியாக வந்துட்டு இப்போ தைலம் தண்ணியோடு சேர்ந்து கலந்து வரும். இதில் வந்து அந்த தைலத்தை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கிறணுங்க. இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு கேட்டால், காலை மாலை உணவுக்கு முன்னால் அஞ்சு சொட்டு ஒரு சுண்டக்காய் அளவு பனை வெல்லம் வச்சு அந்த அஞ்சு சொட்டு அதில் விட்டு அப்படியே பிசைஞ்சு அப்படியே உள்ளே சாப்பிட்றணும். உள்ளே சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னோம்னா மேற்படி நோய்கள்லாம் படிப்படியாக தீரும். சோரியாசிஸ், வெண்புள்ளி, கட்டி கழலைகள், மார்பகத்தில் வரக்கூடிய கட்டி, தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், சோரியாசிஸுக்குன்னு அருமையாக வேலை செய்யும். இதில் சோரியாசிஸை பொறுத்தளவுக்கு பித்த நாடியில் அதிகமாக தூக்கல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து இது சாப்பிடும்போது அதிகப்படுத்தி விட்டு குறையும். அதாவது அணையிற விளக்கு தான் சுடர் விட்டு எரியும் சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு தூக்கு தூக்கிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடும். ஏன்னா கவனமாக நம்ம கரெக்டான பத்தியத்தோட சுத்தி பண்ணி கரெக்டாக, அதாவது வந்து உடல் சுத்தி பேதினா எடுத்து முறைப்படி இதை சாப்பிடணும். இதோடு சேர்த்து லிவருக்கான நல்ல மருந்துகள் சேர்த்து எடுக்கணுங்க. லிவர் சுத்தமாக இருந்தால் தான் நமக்கு எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும், குறிப்பாக தோல் நோய்கள் நல்லா பலன் கொடுக்கு, கை மேலே பலன் கிடைக்கும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும். நம்ம லிவருக்கு எந்த மருந்தும் கொடுக்காம குடல் சுத்தி பண்ணாமல் வெறுமனே மருந்தை சாப்பிட்டோம் அப்படின்னோம்னா பலன் வந்து வாரது கடினம், கிடைக்காது, வாரது கடினம். இதை நம்ம எப்பயுமே கவனமாக வச்சுக்கிறணும்.
இவ்வளவு நேரம் நாம் ஐயா கிட்ட கேட்டதுக்கு செய்முறையோடு அது எப்படி செய்யணும், அது எப்படி பயன்படுத்தணும், இது எவ்வளோ பொறுமையாக நீட்டாக நம்மளுக்கு செய்முறையோடு காமிச்சார். ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா. என் மக்களுக்கு ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப ரொம்ப அற்புதமாகவும் செஞ்சு காமிச்சிருக்கேன்.
நன்றிங்க ஐயா.
நன்றிங்கய்யா. மீண்டும் மற்றும் ஒரு அருமையான பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன். நன்றி. நன்றிங்கய்யா.
நன்றி.